வணக்கம் நண்பர்களே. ஆன்ம விளக்கம் மறையாமல் இருப்பதற்கு தத்துவ கூட்டமைப்பால் உண்டு பண்ணப்பட்ட தேகம் என்ற ஒன்று அவசியமாகின்றது. இது வந்து பார்த்திங்கன்னா, ஆன்மாக்களாகிய நமக்கெல்லாம் தேகம் அப்படின்ற ஒன்று அவசியமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போது, ஆமாம் அவசியம் அப்படின்ற ஒரு பதில் தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஆன்மாக்களால் வந்து தேகம் இல்லாமல் வந்து தனித்து வந்து இயங்க முடியாது. இயங்க முடியாதுன்னா அதனுடைய விளக்கம் எந்த லெவலில், எந்த நிலையில் இருக்கும், அதனுடைய ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்கும்ன்றது நமக்கு தெரியல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு இப்போ இரும்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இரும்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அது துருப்பிடிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் அதுக்கு பெயிண்ட்டுன்றத ஒன்றத்தை வந்து நம்ம அடிச்சுட்டே இருந்தோம்னா அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு வந்து குறிப்பிட்ட வருஷத்துக்கு வந்து அது வந்து வரும். அந்த பெயிண்ட் அடிச்சு துருப்பிடிக்கும் போது முன்னாடி நம்ம இது பண்ணிவிட்டு தேய்ச்சிட்டு நம்ம பெயிண்ட் அடிச்சுட்டே இருந்தோம்னா அது இன்னும் கொஞ்சம் லைஃப் லாங் கொஞ்சம் வரும். அதே மாதிரி ஆன்மாக்கள் வந்து அனாதி நிலையில் வந்து இருந்ததாகவும், அதனுடைய ஆன்ம விளக்கம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே இருந்தால் அதனுடைய ஆன்ம விளக்கம் வந்து மறைஞ்சு போயிடும். ஆன்ம விளக்கம்னா எப்படி சொல்கிறது, அது ஒரு உயிருன்ற ஒரு தன்மை மறைஞ்சு போயிடும்ன்றதோ அது என்னன்றது தெரியல. ஏன்னா இது ரொம்ப இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ஞானத்துடைய ரொம்ப உயரிய நிலை இதெல்லாம். அதனாலேயே என்னவன்னு தெரியல, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தேகம் அப்படின்றத வந்து எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். ஆதி அந்தம், ஆதி அந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அப்போ ஆதி அப்படின்ற ஒரு தான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா மாயை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உண்டாக பெற்று அது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாக்களுக்கு வந்து தேகங்கள் வந்து கொடுக்கப்படுகிறது. அதாவது வந்து பந்தம் அப்படின்ற ஒன்று வந்து ஏற்படுது. ஆத்மாக்களுக்கு வந்து தேகத்தோட ஒரு பந்தம், அந்த கரண கூட்டமைப்போட ஒரு வந்து பந்தம்ன்ற ஒன்று ஏற்படுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேகங்களை வந்து அவர் முதல் சிருஷ்டியில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய இயற்கை இன்பத்தை கொடுத்ததாகவும் அவர் வந்து வள்ளலார் வந்து எழுதுறாரு. இயற்கை இன்பத்தைன்னா அவர் முதல் சிருஷ்டியில், முதல் சிருஷ்டின்றது பல கோடி கற்ப காலங்களுக்கு முன்னாடி வந்தது முதல் சிருஷ்டின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அந்த டைம் ட்ராவல் பண்ணியோ இல்லை அதனுடைய நினைவுகள் வந்து அவருக்கு வந்திருக்கணும். ஏன்னா அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே வந்து அந்த தேகத்தில் வந்து வெளிப்படுறதுனால, ஆக்சுவலாக வள்ளலாருன்றது வந்து பார்த்திங்கன்னா அருட்பெருஞ்சோதின்ற ஆண்டவர் வந்து அதனுடைய தன்மை தான் அவர் மூலிமா உள்ளேருந்து வெளிப்படுது, அவ்வளோதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, அப்போ அருணகிரிநாதர்னா அவருக்குள்ளேருந்து வெளிப்படுறது பார்த்தீங்கன்னா முருகர் அப்படின்ற ஒரு தத்துவ தெய்வம் தான். அது அவருக்குள்ளேருந்து வெளிப்படுறது, அது அதனுடைய கருத்துக்கள் அந்த தெய்வத்தினுடைய விஷயங்கள்லாம் தான் வெளியே வர்றது எல்லாமே. அது மாதிரி இவங்க வந்து என்னென்னா பிரம்மம் அந்த நிலையை ஸ்டார்டிங்கில் நோக்கி போகும்போதே இவங்க அதை நானுன்ற அந்த இதை வந்து கரைச்சிருவாங்க டோட்டலாக. அந்த பர்சனாலிட்டியை வந்து அந்த நான் அப்படின்ற இது எல்லாமே அதில் வந்து கரைஞ்சு போயிடும். அதில் கரைஞ்சு போயிட்டு என்ன ஆகும்னா அது உள்ளே இருக்கிற பரமாத்மான்ற ஒரு விஷயந்தான் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் இதில் அத்வைதம் அப்படின்ற ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ரெண்டல்ல ஒன்றுன்ற நிலைக்கு போயிடுச்சுன்னா இதுக்கு இவங்களுடைய இது வந்து கரைஞ்சு போயிட்டதுனால அதனுடைய இது வந்து வெளிப்படுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கருத்துக்கள் அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா திருவருட்பால அவர் சொல்கிறது என்னென்னா இதுதான் முதல் சிருஷ்டியில் வந்து இயற்கை உண்மை அந்த இன்பத்தை அவர் கொடுத்ததாகவும் அதுக்கு சில விதிகள் விதித்ததாகவும் அந்த விதிகளை வந்து பழக்கம் இல்லாமனால தவறுகள் செய்ததுனாலையும் பின் ரெண்டாவது சிருஷ்டியில் வந்து பல தேச போகங்கள் வந்து ஏற்பட்டதாகவும் அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து தேகங்கள் வந்து விசித்திர விசித்திரமான தேகங்கள் வந்து உண்டாகிட்டே இருக்கு ஆன்மாக்களுக்கு. அது செய்யக்கூடிய பாவ கர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி கர்ம வினை அதிகமாக அதிகமாக தேகங்கள் வந்து மாற்றப்படுது. ஏன்னா ஆன்மாக்களை வந்து எதுவும் பண்ண முடியாது, அந்த உயிரை வந்து எதுவும் மாற்றி அமைக்க முடியாது கடவுளாலேயே. ஏன்னா ஆன்மாக்களும் வந்து அனாதி. இந்த பிரபஞ்சத்தில் கடவுள் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி வந்து அந்த இடத்துல இருந்ததோ அந்த பிரபஞ்சத்தில், அதே மாதிரி அனாதியிலேயே ஆன்மாக்களும் இந்த பிரபஞ்சத்தில் இருந்தது ஒரு பக்கம். அதனால் வந்து இந்த கடவுளுக்கு வந்து இந்த ஆன்மாக்களை வந்து உள்ள மாற்றவோ எதுவுமே பண்ண முடியாது கடவுளாலையும். ஆனால் அந்த தேகத்தை மட்டும் அவர் வந்து மாற்றி அமைக்கிறாரு. அந்த தேகத்தினுடைய அமைப்புக்கு ஏற்றவாறு அந்த ஆன்மாவினுடைய வெளிப்பாடு வந்து இருக்கு. இது எப்படி இந்த இந்த எப்படி சொல்றது, காற்றை வச்சு ஊதக்கூடிய கருவிகள் பார்த்தீங்கன்னா அந்த கருவிகளுடைய வடிவங்கள் மாற மாற என்ன ஆகும்னா சப்தம் வந்து வேற வேற மாதிரி கேட்கும். காற்று ஒரே காற்று தான், ஆனால் அதனுடைய வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய சப்தங்கள் மாறுவது போல தேகங்களுடைய நூதன நூதனமான தேகங்கள் வந்து வித்தியாசப்படுறதுனால ஆன்மாக்களுடைய உள்ள அதுக்குள்ள குடியிருக்கிற ஆன்மாக்களுடைய வெளிப்பாடுகளும் வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கு. இங்கே ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, அஞ்சறிவு, ஆறறிவு, ஏழு அறிவு, இந்த இதில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாமே அப்படிதான் வருது. கிட்டத்தட்ட 80 லட்சம் யோனி பேதம் வரைக்கும் வந்து இப்போ படைக்கப்பட்டு இது மாதிரி படைக்கப்பட்டு இருக்கிறதா வந்து எல்லாமே சொல்கிறாங்க. சமயம் இருக்குது, sanmarkkam த்தில் எல்லாத்தையுமே இருக்குது. 80 லட்சம் யோனி பேத உயிர் பேதங்கள் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மாயை உண்டு பண்ணுது. இந்த மாயை வந்து என்னன்னா தத்துவ கூட்டங்களால் இது எல்லாத்தையுமே உண்டு பண்ணுது. இப்போ மனித தேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 96 தத்துவம் இருக்குன்னு சொல்கிறாங்க. புறக்கருவிகள் வந்து 60ன்னா அகக்கருவிகள் வந்து 36, மொத்தம் 96 தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த தத்துவ கூட்டமைப்பால் வந்து உண்டாக்கப்பட்டது தான் வந்து எல்லா தேகங்களுமே. அதனால் இந்த ஆன்மாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேகம் என்ற ஒன்று வந்து அவசியமாகின்றது. இது வந்து சாதாரண நிலையில் இருக்கிற சகலர் வந்து மும்மலம் கொண்டவர்கள், ஆணவம் கண்மம் மாயை. பிரளயாகலர் வந்து பார்த்திங்கன்னா மாயை தவிர்த்து ஆணவம் கண்மம் இருக்கிறவங்க. விஞ்ஞான கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆணவம் மட்டம் இருக்கவங்க, ஆணவ மலம் மட்டம். ஸோ இதில் மேல்நிலைக்கு போக போக அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேகத்தை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போயிடுறாங்க. தேக சித்தி அதை வந்து கன்வெர்ட் பண்ணிகிட்டே போகிறாங்க. இப்போ நார்மலாக மனித தேகத்துலேருந்து சுத்த தேகமாக மாற்றுறாங்க, அதுலேருந்து பிரணவ தேகம் ஒளி தேகமாக மாற்றுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஞான தேகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சமெங்கும் வியாபித்து இருக்கக்கூடிய ஒரு தேகமாக வந்து மாற்றிக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனித தேகத்தினுடைய ஆயுள் வந்து எப்படி குறைஞ்சிருக்கோ, சுத்த தேகமோ அதுக்கு அடுத்தடுத்த தேகம் போகும்போது அதனுடைய அளவுகள் வந்து கால அளவுகள் வந்து மாறுபடுது, பயங்கரமாக ரொம்ப வித்தியாசப்படுது. அதனால் இவர் ஞான தேகம் அப்படின்ற ஒரு நிலை அடைஞ்சிட்டா எக்காலத்துக்குமே வந்து வேறு தேகத்தை நோக்கி குடி போக வேண்டிய அவசியம் வந்து அந்த ஆன்மாவுக்கு கிடையாதுன்றதை வந்து அவர் வள்ளலார் வந்து தெளிவாக சொல்கிறாரு. ஏன்னா அந்த தேகத்துக்கு சகல கோடி ஆற்றலும் இருக்குது, பொன்னாலான தேகம் அது, மரணத்தை வென்ற நிலை அது. ஸோ இதுதான் இது. நன்றி.